தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தமிழ்நாடு மற்றும் நாட்டையே உலுக்கிய ஒரு துயர சம்பவம் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் மேற்கொண்ட பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் வந்து பரிதாபமாக உயிரிழந்துட்டாங்க. இது சம்பந்தமாக கடந்த ஒரு வார காலமாக செய்தித்தாள்கள் மற்றும் ஊடகங்களில் பல்வேறு செய்திகள் வந்த வண்ணம் இருக்குது. அது சம்மந்தமாக ஒரு சில விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விரும்புகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இப்போ வரைக்கும் இதற்கு யார் முழு பொறுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து ஒரு குழப்பமான இருக்குது மக்கள்கிட்ட. ஏன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு சார்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் அப்படிங்கிற முறையில் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கும் அதோட தலைவர் அவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் தார்மீக பொறுப்பு இருக்குது. அதை தவிர்த்து அந்த கட்சியின் தொண்டர்கள் வந்து கட்டுப்பாடற்று இருக்காங்க. மரத்து மேலே ஏறுறாங்க, சுவர் மேலே ஏறி நின்று பார்க்குறாங்க, பில்டிங் மேலே ஏறி நின்று பார்க்குறாங்க, கரண்ட் கம்பி மேலே ஏறி நின்று பார்க்குறாங்க. ஸோ ஒரு அன்சேஃப் ஆக்ட், விபத்து நடப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய செயல்களை எல்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் முன் வச்சுருக்காங்க. இதே தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் கேட்ட இடம் வந்து அரசு கொடுக்கல, ஸோ அவங்க கொடுத்த இடத்த வந்து நாங்கள் ஏற்றுக்கிட்டோம், அதில் இந்த நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு செஞ்சுருந்தோம், அண்டு முறையான பாதுகாப்பு எங்களுக்கு வழங்கப்படலை, மேலும் இந்த கூட்டத்தில் ஏதோ ஒரு சதி நடந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் எங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டையும் அவங்க முன் வச்சுருக்காங்க. என்னுடைய தனிப்பட்ட கருத்து, நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள், அந்த கட்சி, கட்சியின் தலைவர் மற்றும் தொண்டர்கள் இவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு முக்கிய பொறுப்பு இருக்குது இந்த உயிரிழப்புகள் நடந்ததில். ஏன்னா அவங்க அவங்க நடந்த அவங்க ஏற்பாடு பண்ண நிகழ்ச்சியில் இந்த உயிரிழப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ அவங்களுக்கு பொறுப்பு இருக்குது. இப்போ நான் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருந்தாலோ, இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஏதாவது ஒரு கட்சி ஆரம்பிச்சிருந்தாலோ, நீங்கள் ஒரு இடத்துல பொதுக்கூட்டமோ மாநாடோ நடத்தினாலும் அதில் உயிரிழப்புகள் நடந்துருச்சு அப்படின்னா அதுக்கு நம்மளுக்கு ஒரு நம்ம மனசாட்சிக்கு உட்பட்டு ஒரு தார்மீக பொறுப்பு வந்து நமக்கு இருக்குது. அதன் அடிப்படையில் நான் வந்து சொல்கிறேன். மற்றபடி அரசு வந்து ஒரு நபர் விசாரணை கமிஷன், அப்புறம் இப்போ ஹைகோர்ட் வந்து கடும் கண்டனங்கள்லாம் தெரிவித்து ஒரு ஸ்பெஷல் டீம்லாம் ஃபார்ம் பண்ணி இன்வெஸ்டிகேட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் இந்த இன்வெஸ்டிகேட் மூலம் ஒரு நபர் ஆணையம் மற்றும் இந்த ஸ்பெஷல் டீமோட இன்வெஸ்டிகேட்டெல்லாம் முடிஞ்ச உடனே யார் மீது தவறு, எதனால் அந்த விபத்தெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற உண்மை வந்து தெரிய வரும். இது சம்மந்தமாக நான் ஒரு ட்வீட் கூட போட்டிருந்தேன். தக்க சமயம் பார்த்து தனி மனித ஒழுக்கமீறலை, தனி மனித ஒழுக்கமின்மையை, அரசியல் சூழ்ச்சியின் தெளிவின்மையை இன்றைய அரசியல் சூழல் முழுவதுமாக விழுங்கி கொண்டது அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருந்தேன். அதாவது எந்த மீனிங்கில் அப்படின்னா, இப்போ மற்ற கட்சிகள்லாம் தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் மேலே வைக்கிற குற்றச்சாட்டு மாதிரி, சப்போஸ் அவங்க வந்து இந்த அசௌகரியமான காரியங்களெல்லாம் செய்யாமல் இருந்திருந்தாங்கன்னா, மரத்து மேலே ஏறி நின்று பார்க்குறது, பில்டிங் மேலே ஏறி நின்று பார்க்குறது, கரண்ட் கம்பி மேலே ஏறி நின்று தங்களுடைய தலைவர்களின் பேச்சை வந்து கேட்குறது, இந்த மாதிரி செயல்களெல்லாம் அவங்க தவிர்த்திருந்தாங்கன்னா இந்நேரம் வந்து மற்ற கட்சியினராலோ இல்லை எதிர்த்தரப்பினராலோ வந்து இப்படிப்பட்ட ஒரு பெரும் பெரும் குற்றச்சாட்டை வந்து தமிழக வழி தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் மீது வந்து வைக்க சாத்தியமே இல்லை. ஸோ இந்த ஒரு சுச்சுவேஷனை வந்து எதிரிகள் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி மீனிங்கில் நான் ஒரு கருத்து வந்து சொல்லியிருந்தேன். ஸோ இதே மாதிரி ஒரு விஷயம் வந்து எதிர்காலத்தில் நடக்காமல் இருக்கிறதுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள், ஒரு மாற்றத்தை விரும்புகிற பொதுமக்கள், அந்த கட்சியினுடைய தொண்டர்கள், இவங்கெல்லாம் வந்து என்ன செய்யலாம், அவருடைய தலைவர்களுக்கு என்ன செஞ்சால் வந்து ஒரு ஆத்மாத்மான திருப்தியை வந்து அவருடைய தலைவர்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன் உங்கள்கிட்ட. இப்போ திரு விஜய் அவர்களுடைய தொண்டர்கள், தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் இருக்காங்கன்னா, இவங்க வந்து தன்னுடைய தலைவரை வந்து இவ்வளவு நாள் திரையில் ரசிச்சிருக்காங்க. இப்போ அவர் தரையில் பேச வராரு. ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இரண்டு ஆண்டுகள் ஆகுது, ரெண்டு பொது ரெண்டு மாநாடுகள், ஒரு ஐந்தாறு இடங்களில் வந்து பிரச்சார கூட்டங்களில் வந்து பேசியிருக்காரு. ஸோ இப்படி இருக்கும்போது அவரை நேரில் வந்து பார்க்கணும், அவர் பேசுகிறத நேரில் கேட்கணும், ஒரு உச்சபட்ச நடிகர் வாராரு, அவரை போய் நேரில் பார்க்கணும், இப்படிங்கிற இதன் அடிப்படையில் தான் வந்து கூட்டம் கூடுது. இனி வரும் காலங்களில் தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய தலைவர்களுக்கு வந்து கண்டிப்பாக ஓட்டு போட்டுருவீங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஸோ இந்த அவரை நேரில் பார்க்கணும் செய்யணும் இதை கொஞ்சம் தவிர்த்து எதிர்கட்சிகள்லாம் உங்கள்கிட்ட வந்து ஒரு குற்றத்தை வந்து முன்வைக்கிறாங்க. அரசியல் தெளிவின்மை இல்லை, ரொம்ப தற்குறியாக இருக்கிறாங்க, அரசியல் தெளிவே இல்லாமல் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் ஒரு முறியடிக்கிற விதமாக வந்து நீங்கள் உங்கள் வாக்கை வந்து உங்கள் தலைவருக்கு வந்து செலுத்திடுவீங்க. உங்கள் குடும்பத்தினுடைய வாக்குகள், உங்கள் நண்பர், உங்கள் நண்பர்களுடைய குடும்பத்தினுடைய வாக்குகள், இதை தாண்டி உங்களுடைய தெரு, உங்கள் ஊர், இந்த மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சாரங்கள் வந்து ஒரு முதிர்ச்சியோட அத்தனை வாக்குகளையும் வந்து உங்கள் தலைவர்களுக்காக நீங்கள் வாங்கி கொடுக்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை வந்து நீங்கள் உருவாக்கிக்கிட்டீங்க அப்படின்னா இதை விட ஒரு ஆத்மாத்மமான திருப்தி, ஒரு தியாகம் வந்து வேற இருக்காது உங்கள் தலைவருக்கு வந்து நீங்கள் செய்கிறது. இது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன்னா மேலும் மேலும் வந்து உங்கள் மீதும் உங்களுடைய கட்சியின் மீதும் உங்கள் தலைவரின் மீதும் எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு வந்து உங்களை பேஸ் பண்ணியே இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் முறியடித்தாலே வந்து ஒரு தமிழக அரசியலில் வந்து ஒரு பெரும் மாற்றம் வந்து நடக்கும் அப்படிங்கிறது நான் நம்புகிறேன். இனி வரும் காலங்களில் உங்களுடைய தலைவர்களுக்காக உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.